வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரி இன்றைய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை பதிமூன்றாம் நாள்.
ம்
அப்பா
என்ன பெருமூச்சை பார்க்க ஏதோ வில்லங்கம் போடாக்கு.
வெள்ளங்கம்பெல்லாம் கிடக்கு.
ஆ
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
ஆ
ரூபா முப்பத்தி நாலு மில் மில்லியன் பண மோசடி. முப்பத்தி நாலு மில்லியன் ரெண்டாயிரத்தி லட்சம் கோடி, மூன்று கோடியே அப்படியே.
ம் ம் ஆ அப்படி தான் வரும். அது சும்மா கணக்கில் வாரது எடுக்க வராது. ஆறு
மகிந்தவன் மகன் யோசித கைதாகி விளக்கமறியல் விளக்கமறியல் வச்சுட்டாங்க.
குற்றம் செய்தால் தண்டனை அனுபவிக்க தான் போகணும், ஒன்றும் செய்யலாது.
உப்பு திண்டா தண்ணி குடிச்சு தானே ஆகும்.
உப்பு தின்னு தண்ணி குடிக்க தானே.
ம் வேறு வழி இல்லை. அதுக்கு நாங்கள் நேர தன்னை குடிச்சு பார், சாப்பிட்டு பார், உப்பை தனியே தண்ணி விடாய்.
ஏன் தண்ணி குடிக்காம இருக்கல முருகன்? ஆ
ம் உப்பை திண்டவன் தண்ணி குடிப்பான், தப்பு செய்தவன் தண்டனை வருவான் ரெண்டு பழமொழிகிறார்.
ஐயா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எனக்கு இன்றைக்கு தான் தெரியும்.
ம்
ம்
அதுக்கு என்ன செய்கிற கர்மா வேலை செய்யுது.
என்ன இப்போ தொடங்கிட்டாங்களா இப்போ?
அப்படி போலாம் கிடக்கு.
ஆ
ஓ முதல் ஒருக்கா கைது செய்தவங்கள இல்லை வேறு.
நான்
முதல் ஒருக்கா கைது செய்ய மைந்த அழுது கண்ணீர் விட்டு அவன் குழந்தை புள்ளி எல்லாம் சொன்னு அவனுக்கு இது இப்போ நேற்று பிடிச்சி அது முதல் இதை பிடிச்சி இதை விட்டவங்க இப்போ இதை பிடிச்சாச்சு.
சரி. ஆ ஆ எப்போ பிடிச்சவங்க முதல்ல? இல்லை முதல். ஆ
அடுத்த நேரம் என்ன உதறியா நீ விசாரணையெல்லாம் தெரியும், ஏதோ காணி மோசடியாம். ம் ம்
அது மருமகன் வாய் சொல்லிட்டு வலிக்கிறார்.
எங்கே போகிறாரு?
அவர் சேச்சிக்கு வலிக்கிறார் இன்றைக்கு.
ம் ம்
அவருக்கு அது அவர் ப பக்தி ஆள் சின்ன இல்லை.
ஆ
நாங்கள் முதல்ல அப்படித்தானே. ம்
ம் தலைமன்னாரில் லொறி விபத்து, நடத்துனர் மரணம். தலைமன்னார் கட்டைப்பறைச்சான் பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் காய படுகாயமடைந்த நடத்துனர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சரி, ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்பே தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாடு.
ம்
தமிழ்நாடு தொல்லியல் துறை தெரிவிச்சிருக்கு. ஐயாயிரம் ஆண்டுக்கு முதலே இந்த இரும்பு பயன்பாடு வந்திருக்கான். இரும்பு வாங்க அந்த திருச்சி பக்கமெல்லாம் ஒரே இரும்பு கம்பெனி தான் வாங்க. அங்கே ஓ எங்கள் இடமேதாக்கள் எல்லாம் அங்கே கூட வேலை செய்தவை.
ஆ ஆ
இரும்பு கம்பெனியோட இரும்பு தான் வேலை அவை.
இரும்பு வேலை தான்.
இரும்பு வேலை. அப்போ இரும்பு கனகாலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு என்ன.
ம்
இந்த இதன்படி உலகளவில் இரும்பை உருக்கி பயன்படுத்தும் தொழில்நுட்பம் தான் முதலில் இருந்திருக்கலாம் என ஆதிச்சநல்லூர் ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது.
சு சிவகளையில் கிடைத்த மாதிரிகளை காலக்கணக்குக்கு உட்படுத்தியதில் இது தெரிய வந்திருப்பதாக அது அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா?
உருக்கி எடுத்துருக்காங்களா என்ன?
ஓ, தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் சிவகளையில் கிடைத்த இரும்பு தொல்பொருட்களை ஆய்வு செய்த போது அவற்றின் காலம் கிறிஸ்துக்கு முன் மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தஞ்சு வரை செல்வதாக தமிழக தொல்லியல் துறை தெரிவித்துள்ளது. அதாவது சுமார் ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாடு தமிழ்நாட்டிலிருந்து கண்டறியப்பட்டுள்ளதாக. ஓமா, சரி, இரும்பின் பயன்பாடு
கிறிஸ்துவுக்கு முன் அந்த அந்த இதுகள்லையும் இருக்கு ஐயா. அந்த பைபிள்லேயும் இருந்த அந்த அரசர்கள் எல்லாம் இருந்தவங்க இல்ல.
ஓ ஓ ஓ இருந்தவர்கள் தான்
அந்த காலத்துலயும் இரும்பால ஈட்டியெல்லாம் இருந்ததானே?
வீட்டி இருந்தானே.
என்ன? இரும்பு ஆயுதங்களும் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
அப்போ எவ்வளோ காலம் உண்டு
அப்ப தமிழ்நாட்டிலே இருந்திருக்குது அது. இந்தியால.
இந்தியாவில் இருந்திருக்கு.
ம்.
முடிவுக்கு வந்தது யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் உணவு தொகுப்பு முடிவுக்கு வந்துட்டு என்ன சொல்லி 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 போடுறாங்க கூட என்ன.
<laughs>
அரசியலமைப்பு தொடர்பில் கூட்டாக செயல்படுவதற்கான கலந்துரையாடல். தமிழரசு கட்சிக்கு முன்னணி உத்தியோகபூர்வ அழைப்பு. தமிழர் தமிழரசு கட்சிக்கு முன்னணி உத்தியோகபூர்வ அழைப்பு. இது என்ன தெரியுமா நடந்தது? இவர் கயந்திரமே இருக்கிறாரோ, அவர் கூப்பிட்டுருக்கிற யாரு?
ம். அவர் கூப்பிடுகிறார்.
சிவஞானமா ஐயா, அவரோட கதைச்சு ரெண்டு பேரும் கதைச்சிருக்கிறோம் கதைச்சிருக்கிறோம்.
ஓ!
இவர் என்னன்னு சொன்னால், இது எங்கண்ட நாடு போகிற போக்க பார்த்தா எங்கண்ட பக்கங்கள் எல்லாம் குறையுது.
ம்.
யார் கயந்திரமா சொல்கிறேன், குறையுது.
ம்.
பாராளுமன்றத்திலே அவங்கள ஏதோ தாங்க நினைச்சா தான் செய்கிற மாதிரி, தாங்கள் தான் மூன்று ரெண்டு பெரும்பான்மை வச்சுக்கிறோம், அப்போ தாங்க சொன்னது தான் செய்யணுன்ற மாதிரி தான் கதை போகுது.
ம். ம்.
அப்போ ஆளுங்கட்சி இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்குது. அப்போ இதை நாங்கள் கதைக்கிறதுக்கு நாங்களும் ஒரு ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்றா இருக்கணுன்றது தெரியுது.
ம்.
இது இப்போ தெரியுது, அங்காலே ஒதுக்கத்தான் இங்கே தெரியுது.
<laughs>
ஆ ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் பெரும்பான்மையாக தான் இருக்கிறோம். இவ்வளோ பேர் எங்களுக்கு வாக்களிச்சார்கள், இவ்வளோ சீட்டு இருக்குண்டு அப்படியெல்லாம் சொல்லுறார். சொல்ல அவரும் சொல்கிறார், ஓ அது சரிதான், அவர் சொன்னதெல்லாம் சரிதான், அவர் தான் கூப்பிடுவார் வந்தனா நான் இனி ம மத்திய குழு தங்களுடைய ஆக்களோட கதைக்கணும். இனி சிறிதரன் ஐயா, சுமந்திரன் ஐயா, எத்தனை பேரோட கதைக்கணும்? அப்போ கதைச்சு போட்டு சொல்கிறோன்னு இவர் வந்துட்டார். இப்போ இவரோட கதைச்சிருக்கு, இவர் தானே இப்போ தலைவர்
யாரால் சிறிஸ்கந்த யாரால் இவர்?
சிவஞானம் ஐயா, சிவிகே.
ஆ சிவநாயகம் ஐயா. ம், ம். ம், ம், ம்.
மற்றது அவர் கஜேந்திரகுமார்.
ம், ம், ம்.
ஏதோ கதைச்சு போட்டு போகுது. என்ன ஓற்றுமையாக இருந்தால் சரி, இதெல்லாம் நடக்கிற காரியமே பார்ப்போம்.
ம்.
இதுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் போச்சு எங்களுக்கு.
ம்.
நேற்று இருப இருபத்தஞ்சாம் தேதி எல்லாரும் கதைக்கிறேன்னு முடிவு எடுத்தவங்க, நடக்க இல்லையே.
ம். ம்.
பதினெட்டாம் தேதி ஒன்றாண்டாங்க, இருபத்தஞ்சாம் தேதி ஒன்றாண்டாங்க, ஒன்றும் நடக்க இல்லை.
ம்.
இதுக்குள்ள நாங்கள் சுயேட்ச குழுவையும் சேர்க்க சொன்னாங்க, அந்த கதையும் இல்லை, அந்த கதை இல்லை, இம்மியும் இடம் இல்லாத மாதிரி இருக்கிறோம்.
இம்மியும் இடம் இல்லை.
பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு, இது எங்கே போய் முடிய போகுது.
ம்.
புலமை பரிசில் பரீட்சை மாகாண மட்டத்தில் இருவர் முதலிடம். பரிசில் பரீட்சை பெறுபவரின்படி முல்லைத்தீவு விஸ்வனோடு விஸ்வநாதர் ஆரம்ப பாடசாலை மாணவன் கிஷோதன் ஆக்ஷன் அக்ஷயன் மற்றும் யாழ் இந்து ஆரம்ப பாத்திய விஸ்வனோடும் யாழ்ப்பாணத்திலேயே ஒன்றும் தான் வந்திருக்கு. இது இது என்ன கதை.
யா இதுல என்னது ஈழத்துல கஷ்டமும் கொஞ்சம்
மாணவன் பரமேஸ்வரன் பிரசோதன் ஆகியோர் நூற்றி எண்பத்தாறு புள்ளிகளை பெற்று மாகாண மட்டத்தில் முதலிடம் பிடித்துள்ளனர்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், இருவருக்கும் வாழ்த்துக்கள்.
அந்த கஷ்டமான ஒரு பிரதேசத்துல இருந்தும்
கஷ்டமான பிரதேசம் விசுவோடுன்றது சும்மா சாதாரணமான இல்லை, சரியான கஷ்டம்.
வலி சுமந்த மண்ணுகள்.
வலி சுமந்த மண்ணுவல், கஷ்டங்களை அனுபவிக்கிற மண்ணுவல்.
அங்கே இருந்தும் ஒரு ஆளும்
அங்கே இந்த ஒரு யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு ஆள், ரெண்டு பேர் தான் நூற்றி எண்பத்தாறு புள்ளி எடுத்துக்கணும்.
யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு ஆள். ம்.
எடுத்து மாகாண மட்டத்தில்.
முதலிடம்.
ம் விசுவோடு மாணவன். ம் மகிந்தவன் மகன் என்பதற்காக ஜோசிதா கைது செய்யப்படவில்லை.
ம். ம்.
அப்படின்னு மஹிந்தனமா நண்டு கைது செய்யறது, மஹிந்தவனமா கைது செய்யறது.
இங்கே இந்த என்பிபிக்காரர் இருக்கிறாங்கல்ல, யாரு இந்த ஆ முதல்ல ஜேவிபின்னு சொல்றது.
ம் அரசு ஆளுங்கட்சி. ஓ
அவங்கள பாருங்க, அப்படி சாந்தமாக தான் இருக்கிறாங்க.
ம் ம் ஒன்றும் தெரியாதாக்கள்
அந்த முகமெல்லாம் வந்து கொஞ்சம் ஓ ஆனால் அவங்களும் ஒரு காலம் வீரர்கள், இப்பயும் வீரர்கள் தான். அதை ஓ ஓ எப்படி போராட்டத்தில் எல்லாம் இருந்த ஆக்கள் ஆ சைலண்ட் தான்.
மறவர்கள். ம் இப்போ எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க, மௌனித்து விட்டாரு.
ஆனால் மகிழ்ச்சி தர செயற்பாடுகள் எல்லாம் அப்படித்தான் இருக்கு.
செயற்பாடுகள் எல்லாம் விலங்கமாக தான் கிடக்கு. பார்ப்போம் எங்கே போய் போகுதுன்னு.
என்ன
ஆனால் அந்த தமிழர்களுக்கு சொன்னதெல்லாம் செய்து முடிக்கணும்.
ஆ அப்புறம் எங்கண்ட முகங்களையும் காட்ட வேண்டி வரும் புற வித்தியா வித்தியாசமா போயிடும்.
ஆ இந்த எங்கண்ட முகங்களும் இந்த கோரமாகிடும். இப்போ இந்த ரெண்டு பக்கமும் பலி சுமந்தார்கள். ஆளுங்கட்சியும் பலி சுமந்தது, தமிழர்களும் பலி சுமந்தவர்கள். ரெண்டு பேருக்கும் ஒரே குணம் தான் இருக்கும் போராட்டத்தில் இல்லையே?
ம். <laughs> சாம் சாந்தமா இருக்கிறோம்னு அப்புறம் கப் சூப்பர் இருக்கிறோம்னு யோசிக்க கூடாது.
ஓ ஏனென்றால் சொல்லி போட்டு இப்போ இந்த நான் அங்கால இங்கால பாகுபாடு எல்லாம் பார்க்கக்கூடாது. நாங்கள் உங்களை நம்பி தான் இருக்கிறோம்.
புறா தூக்கிடுவோம் கொடியை.
ஓ அதான் பேருந்து இப்போ மாறி விட்டுரும் ஜனம் உடனே அடுத்த எலெக்ஷனில் காட்டி விட்ருவாங்க எங்களையாக்கள் இல்லையே?
<laughs> ம்.
ஓ ஆளுங்க இப்போ தமிழர் தமிழர் கட்சி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு, தமிழர் கட்சிகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சு, எங்கண்ட ஓ எங்கண்ட டக்ளஸ் ஐயாவுக்கு கூட வரலாற்றிலேயே இந்த முறை தான் அது இல்லாமல் போனது.
உங்களை நம்பி போடாது. புல்ஸ்
ஓ அவர் அவரும் நிறைய செய்தவர் இல்லையண்டு இல்லை. அப்போ அப்படி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு ஆளுங்கட்சி போட்டால் அவர்கள் எங்களுக்கு அவற்றை கொள்கைகள் நல்லா இருக்குது, இம்மியும் இனமதம் பேதம் பார்க்க மாட்டோம்னு சொல்லுவினோம். அப்போ எங்களுக்கு ஒரு வெளிச்சம் வரப்போகுது, விடிவு வரப்போகுதுன்னு சொல்லி போட்டு எல்லாரும் போட்டு மூன்று பேரையும் விட்டு ஒரு ஆளை தேசிய பட்டியலையும் விட்டது தமிழ் மக்கள் இல்லையோ? அவர் அது யாழ்ப்பாணத்தில் மட்டும், மற்ற இடங்கள்ல அப்படியெல்லாம் விட்டக்கு பிறகும் அரசாங்கம் பேந்தும் பாகுபாடு பார்த்து இது ஒன்று சொன்னால் பேந்து அது என்ன அது பேந்து அடுத்த கர்மா திரும்பும்.
நாலு பேர். ம். கவலைக்குரிய விஷயமா இருக்கு. திரும்ப வந்து.
ஆ யோசிச்சா சரி என்ன ஆளுங்கட்சி பா அவங்க விடமாட்டாங்கள் எங்கட பொடியல் ரெண்டு தானே நாங்கள் கதைக்கிற தோழர் இதை பார்ப்போம் தோழர் என்ன யாழ்ப்பாணம் பிறப்புறையெல்லாம் பார்ப்போம்.
ம். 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 <laughs> ம். ம்.
ஜனவரி முப்பத்தோராம் தேதி முதல் தினசரி யாழ் கொழும்பு அஞ்சல் ரயில் சேவை இனி ஆரம்பிக்க போகுது. இந்த இரவில போகிறதானே, அது போகிறது இல்லை இப்போ.
மெட்ரோ ரயில்.
ஓ செல்போன் வாங்குவதற்கு புதிய கட்டுப்பாடு.
ம்.
பொறு இதை படிச்சு போடு. கிளிநொச்சியில் வயலுக்கு சென்றவர் சடலமாக மீட்பு.
என்ன நடந்தது?
முக்கொம்பு பகுதியில் வயலுக்கு சென்றது இதில் அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடாப்பா வயலுக்காக சென்றவரை காணவில்லை என மனைவி தேடி சென்ற போது வயலில் இறந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். என்னடா
என்ன நடந்தது?
அது அக்கரையான் போலீஸார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. என்ன நடந்தது எனக்கு தெரியாது. வயலுக்கு போகிற சாயனம், தேத்தனை குடிச்சோண்டு இந்த மயங்கி சாயனம், நடந்து விழுந்து சாயனம், என்ன நடக்குது? ம் செல்போன் வாங்குவதற்கு புதிய கட்டுப்பாடு.
ம். டிஆர்சிஎல் அப்ரூவல் வந்து
இருபத்தெட்டாம் தேதி முதல் இலங்கையில் கையடக்க தொலைபேசிகளை கொள்வனவு செய்வதற்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. வடிவ வாய்ச்சி விடுவோம் என்ன.
ம்.
புதிய நடைமுறைக்கு அமைய ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பின்னர் கொள்வனவு செய்யப்படுகின்ற கையடக்க தொலைபேசியில் சிம் அட்டை உட்செலுத்தும் போது அந்த கையடக்க தொலைபேசி இலக்க தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்படாததாக இருந்தால் அந்த தொலைபேசிக்கு குறுந்தகவல் ஒன்று கிடைக்கப்பெறும்.
ம்.
இந்த குறுந்தகவல் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் பயன்பாட்டாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும்.
ம்.
நாட்டில் இடம்பெறுகின்ற மோசடிகளுக்கு கையடக்க தொலைபேசிகள் மிக முக்கியமான காரணமாக அமைந்துள்ளன. அதனால் கையடக்க தொலைபேசிகள் சட்ட ரீதியாக பய காணப்படுகின்றமையானது பயன்பாட்டாளர்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதாகும் என தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அப்போ பதிவு செய்யப்படாதாண்டா குறுந்தகவல் விளையாட்டி வேலை செய்யாது.
புடிக்க வேணும். டிஆர்சிஎல் நினைக்கிறேன். டிஆர்சிஎலோ இலங்கை தொலைத்தொடர்பு இப்போ என்ன ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுன்னு சொல்லி ஒன்று இருக்குது.
ஓ
அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி தான் நீங்கள் கொண்டு வரணும். வெளிநாட்டில் இருந்து வர ஃபோனுகள் எல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் ரெஜிஸ்டர் பண்ணுற இல்லை.
ஓ
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதில் கன விஷயங்கள் இருக்குது. இந்த துபாய் அங்கே சேர்ந்து எல்லாம் வெறும் ஃபோனுகளை வந்து கொண்டு வர வாரண்டியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க பெருசாக பாருங்க.
ம்
மூணு மாதம் ஆறு மாதம் தான் தருவாங்க.
ஆ ஆ ஆ ம்
ரெண்டா அப்ரூவல் பண்ணாமல் கொண்டு வர்றது. ஆனால் முதல் முதல் வந்து என்ன செய்தாங்கன்னு சொன்னால் அப்ரூவல் பண்ண ரெஜிஸ்டர் பண்ணுறது.
அப்போ இப்போ இனி வெளி ஆ
ரெஜிஸ்டர் பண்ணி அவங்கள ஒரு நம்பர் அடித்து பதிவு செய்து அப்படி தான் வரணும்.
அடிச்சு விடுவான்.
அப்படி தானே இப்போ ஒழுங்கு.
அப்படி தான், அதுதானே ஒழுங்கு. என்னண்டா பதிவு செய்து தான் ஆ பதிவு செய்தாகணும்.
நாட்டுக்குள்ளே ஏதாவது சாமான் பெருமாண்டா அது ரெஜிஸ்டர் பண்ணி தானே வரணும்.
ஆ அப்படி இல்லை,
முதல்ல வந்து அப்படி அப்படி வந்தாலும் இங்கே சிம்மை போட்டோன்னா வேலை இது.
வேறு பிள்ளைதான்.
அது பிழை தானே முருகன், பிழையா இல்லையா?
அப்போ இப்போ வெளிநாடு எங்களை ஆக்கள் கொடுத்து விட்டா அந்த பொண்ணுக்கு என்ன?
அதான் சொல்ல ரெஜிஸ்டர் பண்ணா சரி. இங்கே கொண்டு வந்து அங்கே இருக்குது, இலங்கையில் இருக்குது.
எங்கே எங்கே
ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அந்த இடம் ஒன்று இருக்குது. அவங்க டிஆர்சிஎல் ஆன்லைன்லேயும் நாங்களே செய்யலாம்.
அங்கே போகணுமே நாங்கள். ஆ ஆன்லைனில் ஆ
அவங்களோட வெப்சைட்டில் போய் அதில் அப்ளை பண்ணி செய்யலாம். இல்லாட்டி கோல் எடுத்துக்காச்சு அப்படிலாம் இருக்கப்பா செய்யலாம்.
ஆ ஆ செய்ய சொல்ல அதை செய்யலாம் தானே.
செய்யாமல் தெரியக்கூடாது, செய்ய சொல்கிறாங்களா அதை.
ஆ நீ செய்ய தானே.
ஆ இல்லாட்டி சிம் சிம்மை ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி தான், சிம்மை ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி.
<laughs> ஆ ஆ
மற்றது வெளிநாட்டில் இருந்து வாராக்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
வராங்கள பிரச்சனை இல்லை. இப்போ வெளிநாட்டிலேருந்து எனக்கு ஒருத்தன் ஃபோன் கொடுத்து விட்றோம், அதுதான் இப்போ நான் யோசிக்கிறேன்.
அவைக்கு சிம் ரெண்டாவது நான் நெட் வேலை செய்யாது, அது ரெஜிஸ்டர் பண்ணா சரி.
ஆ ரெஜிஸ்டர் பண்ணா சரி. ஆ இல்லாட்டி அவனுக்கு வாசியா போடுவான். ரைட் இனி கொடு கொடுக்க தேவையில்லைன்னு விட போகிறான்.
அதை டிஆர்சிஎல் என்ன இலங்கை தொடர்பு தொடர்பு என்ன தொலைத்தொடர்பு தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு ஒன்று இருக்குது.
ம்
அங்கே ரெஜிஸ்டர் பண்ணி விட்டால் உங்களுக்கு ஓகே.
ம் ம் அப்போ நீங்கள் அனுப்புங்க ஃபோனை.
ஆ அது ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ நான் பார்த்தேன் இப்போ
பட் அது ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு பேமெண்ட் கொடுக்க வேண்டிய வரும். அதுவும் அரசாங்கத்து வருமானம் தானே. இது அங்கே இருந்து வர ஒன்றும் சும்மா இல்லை கொண்டு தள்ளி விடுறாங்க.
வருமானம் தானே, சும்மா கொண்டு வந்து தள்ளி நாலஞ்சு ஃபோனை கொண்டு வந்து விட்டு ஒன்றும் இல்லை.
கவர்மெண்ட்டுக்கு வருமானம் இல்லை.
அப்போ பிரச்சனைகள் இருக்குது. இதை பற்றி கணக்கு பேர் கழிச்சிருக்காங்க முருகன், நாங்கள்லாம் போடல.
அப்படி ஓ ஒரு தனெல்லாம் போட்டுக்கிறான் கணக்கு.
ம் டிஆர்சிஎல்
அன்றைக்கு நான் ஒரு நாள் சொன்னேன் இல்லை உனக்கு போன பெரிய கதைக்கு உண்டு நீ.
டிஆர்சிஎல் அப்ரூவலுக்கு போட்டுருக்காங்க.
ஊழல் மோசடி விசாரணை கோப்புக்கள் மீள திறப்பு, கைதுகள் தொடரும் என எச்சரிக்கிறது அரசு. நாட்டில் சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. மூடி ஓரங்கட்டப்பட்டிருந்த ஊழல் மோசடி விசாரணைகள் கோப்புகள் கோப்புகள் என்ன தெரியும் உனக்கு? ஃபைல் ஆ மீள திறக்கப்பட்டுள்ளன.
ம் ஃபைல்ஸ்
அந்த வகையிலே சமூகத்தில் முக்கிய புள்ளிகள் என கூறப்படுபவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். மாறாக இது அரசியல் பழிவாங்கல் அல்லவென அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் லலிந்த ஜெயதீஸ் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடக அறிக்கையில் வருவதை தெரிவித்தார். சரியோ? அப்போ இனி
தம்பி பூட்டி வச்சிருக்கிற ஃபைலை தான் நாங்கள் திறக்கிறோம். இது வீணா நாங்கள் சும்மா சும்மா நாங்கள் பிடிக்கல.
திறந்துட்டோம், எல்லாம் பாய்ச்சோண்டு இருக்கிறோம், எல்லாம் ஆதாரத்துடன் பிடிப்போம், சும்மா பிடிக்க மாட்டோம் என்று சொல்லுவேன். அதுக்காக நாங்கள் பழி வாங்கலாம் செய்ய இல்லை. சரியோ?
ம்
புலவிட்டாக்களை பிடிக்கிறோம், அவ்வளவுதான். கைபேசி பாவனையாளர்களுக்கு இறுக்கமாகும் சட்டங்கள் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவிச்சிருக்கு.
ம்
நாட்டுக்குள் சட்டவிரோதமாக தரமற்ற தகவல் தொடர்பு சாதனங்களை எதிர்காலத்தில் இறக்குமதி செய்ய வாய்ப்பே இருக்காது என்று தொலைத்தொடர்பு ஒழுங்கு முறை ஆணையம் தெரிவித்துள்ளது.
அதில் பாருங்க, நான் கதைச்சில் தரமாட்டேன்.
இந்த விதிகளை மீறும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என அதன் இயக்குனர் ஓய்வு பெற்ற general air vice marshal Bandula Herath தெரிவித்தார்.
ம் எல்லாம் இராணுவம்.
வர்த்தகர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்வதற்கு வழங்கப்பட்ட காலம் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதியுடன் முடிவடைவதாக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையகம் சமீபத்தில் அறிவித்தது.
நான் சொன்னேன் தொலைதொடர்பு ஆணையம் நான் சொன்னேன் தானே.
ஓ அதற்கமைய தற்போது செயலில் உள்ள தொலைபேசிகளின் ஐஎம்இஐ எண்கள் பதிவு செய்யப்படவில்லை என்றால் அவை எதிர்காலத்தில் தொலைத்தொடர்பு வலையமைப்புகள் செயலில் இருக்காது என்று ஆணையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதிக்கு முன்பு ஐஎம்இஐ எண்கள் பதிவு செய்யப்பட்ட வலையமைப்புகளுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது என்றும் இயக்குனர் ஜெனரல் மேலும் தெரிவித்துள்ளார். அப்போ எங்கண்டிய பார்க்கணும் பதிவு செய்யப்பட்டிருக்கொண்டு.
அது இனிமேல் வாரதானப்பா, இதுக்கு பிறகு வாரதில் அவங்க மற்ற இது வந்து ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க பாருங்கள், தரமற்றண்டு.
ஆ ம் தரமற்ற
நான் சொன்னேன் துபாய் போனவங்கள் எல்லாம் இனி துபாய் தான், துபாய் கூறுகள் எல்லாம் கொண்டு வரல,
அவுட் பாய் டூ டுவா டூவை விட்டுட்டு பாய் என்ன வேண்டிய டுவா இல்லை.
துபாய் கூறுகளை கொண்டு வரலாதீங்க.
வெளிநாட்டு பண மோசடி நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் கைது.
ம்
சுண்டிக்குளம் கடற்கரைக்கு விஜயம் செய்த இளங்குமரன் எம்பி. ஏன் அங்கே போனவர்? மீனவற்ற பிரச்சனையாக இருக்க போனவரோ? இங்கே சுண்டிக்குளம் தெரியுமே, சந்தி தொடக்கம் பேப்பாரப்பிட்டி கடற்கரை வரை அங்கே கூட போயிருக்கிறார்.
ம் ம்
ஒன்பது கிலோமீட்டர் நீளமான வீதி பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது.
ம்
அதை போயிருக்கிறோம்.
நாங்கள் போகலான்னு படிக்கிற இடங்கள் எல்லாம் போகிறாங்களப்ப.
அவை போயினோம். ஆயிரத்தி அஞ்சூறு மீனவர்கள் கடற்கரை செய்த சாந்தங்கொள்ளு சாந்தங்கொள்ளு இந்தா மரம் சங்குநாத்தை வச்சு கொள்ளு.
<laughs> ம் ம்
நெல்லுக்கான உத்தரவாத விலையை உடனடியாக நிர்ணயிக்குமாறு கோரிக்கை. என்ன நெல்லுக்கு உத்தரவாதம்? அங்கெல்லாம் அழுகி போச்சுது, எல்லாம் நனைஞ்சு போச்சுது.
இதுகளெல்லாம் வாசிக்கணும் இதெல்லாம் சொல்லணும் முருகன்.
வாசி வச்சுக்கொள் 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 வைத்துக்கொள்.
ஆ. <laughs>
சர்வதேச சட்ட மாநாடு.
ம்.
அதிரடி நடவடிக்கைகளை ஆரம்பித்த ட்ரம்ப் அரசாங்கம்.
ம்.
சுமார் அஞ்சூற்றி முப்பத்தி எட்டு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் கைது, நூற்றுக்கும் மேற்பட்டோர் நாடு கடத்தல்.
எங்க?
அமெரிக்கா
அமெரிக்காவிலையா?
எங்க ரம்
அந்த அண்டு கொண்டு இதை இறக்கி விட்டுருக்குறாங்களே இதுன்னு சொன்னீங்கள். வா வாகன வாகனங்களை பாதுகாப்பு வாகனங்கள்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க போர்டரில்.
ஓ போர்டரில் என்னடா வாய்ச்சி நாங்கள் மெக்சிகோவிலான்.
மெக்சிகோ போர்டரோ இங்கே கொண்டு கொண்டு வாச்சினாங்க. ம். ஆ பார்த்தீங்களா?
இது என்ன கிளிநொச்சியில் இடம்பெற்ற அறுவடை விழா, அது எல்லாம் அழிஞ்சு போச்சு.
பிடிக்கிறாங்க. ம்.
டெங்கு விழிப்புணர்வு ஆவணப்படம் யாழ் இந்துவில் வெளியிட்டு வெளியிட்டு வைப்பு. டெங்கு விழிப்புணர்வு படம். எம்ஜிஆரின் பிறந்தநாள் நிகழ்வுகள். புரட்சித் தலைவர் அமரர் எம்ஜி ராமச்சந்திரனின் நூற்றி எட்டாவது பிறந்த தின நிகழ்வுகள் நாளை திங்கட்கிழமை மாலை நாலு மணி அளவில் பண்டத்தரிப்பு சாந் சாந்தி விநாயகர் கலையரங்கில் இடம்பெறவுள்ளது. பண்டத்தரிப்பு எங்கடா? அஞ்சு.
அங்கேயும் போமா?
அனைத்துலக எம்ஜிஆர் பேரவையின் தலைவர் பொன் மதிமுகராஜா விஜயகாந்த் தலைமை, அதுவும் விஜயகாந்த் இடம்பெற உள்ளதாக இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபனையா போறேரா? ஐயா ம் எம்ஜிஆர் பிறந்தனத்துக்கு போறேன். ரைட், ஓகே. அவரையும் கூப்பிட்டுக்கிறாங்களே.
ம்.
என்ன எப்போ ஆம்டா?
நாளைக்கு.
நாலு மணி அளவு நாளை திங்கட்கிழமை.
நல்லா தான் இருக்கும்.
பயணிக்கின்றன பாதைகள், ஆ பயணிக்கின்றன பாதைகள் கவிதை நூல் வெளியீடு. அகில இலங்கை திருவள்ளுவர் மகாசபையின் பவள விழா மா மகாநாடும் புத்தக வெளியீடும்.
ம்.
என்ன செய்திகள் உண்டு எங்கான இல்லை. யோசிதோ என்ற கைதோட செய்திகளும் இல்லாமல். இந்தியா தேர்தல் விதி மீறல்களை துரிதமாக விசாரிக்க தனி நீதிமன்றம் வழக்கு தாக்கல் அதிகாரம் கோருகிறது தேர்தல்கள் ஆணைக்குழு.
ம்.
நல்லதானே மீறினால் பிரச்சனை. யோசிதவின் கைது அரசியல் பழிவாங்கலே, நாமலம்பி ஆவேசம்.
ம். ஆ.
ஓ இது ஒன்றுமில்லை, பழிவாங்கல் தான், அரசியல் பழிவாங்கல் மாத்திரமே மாத்திரமே என்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
ம்.
சிஐ சிஐடியினரால் கைது செய்யப்பட்ட தனது சகோதரர் ஜோசிதவை சந்தித்ததன் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை குறிப்பிட்டார்.
ம். ம்.
மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பாரிய சவாலாக எடுத்துக்கொண்டு இவ்வாறான அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் எவ்வளவு பொய்களை கூறினாலும் அவற்றை நீதிமன்றத்தில் முன்னால் நிரூபித்து காட்ட வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ச கூறியிருக்கிறார்.
தம்பியை பிடிச்சது
மேலும் போலீசாரையும் எஃப்சிஐடி பிரிவினரையும் வைத்து வழக்குகளையும் பொய்ச்சாட்டுகளையும் உருவாக்கினாலும் நீதிமன்றத்தின் முன் அனைத்து விசாரணைகள் செய்யப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். என்ன
அது தம்பியை பிடிச்சா அண்ணனுக்கு கோபம் இருந்தானேப்பா.
ஓ அவ எங்கண்ட எத்தனை தம்பி மேல பிடிச்சது உங்களுக்கு என்ன?
ம்.
ஓ ம்
ம். அதுகளை சொன்னால் பிறகு வெள்ளாம் வேனை இப்போ வேறு வேறு கலர் கலர் வேன்லாம் மாதிரி தான் கவனம்.
கவனம் என்ன செய்யறப்ப என்ன எங்க அதான்டா எல்லாம் அவரவருக்கு வந்தாத்தான் காய்ச்சலையோ தலைவடியை பற்றி தெரியும் என்ன.
ம். அவனவனுக்கு ஆ ஆ நீங்கள் அந்த அப்படி சொல்ல வாரீங்க.
ஓ ஓ அவனவனுக்கு தலைவலி வந்தால் தான் அவனவனுக்கு தலை, மற்றவன் சொல்கிற பற்றி விளங்கா, அதை பற்றி கவனம் எடுக்கிறே இல்லை.
ஆ ஆ ஆ அடிக்குமா வேண்டாம்.
ஓ, தனக்கு தனக்கு வந்தால் தான் சுளுக்கு பட்டக்கு பட்டக்குன்னு அடிக்க முடியும் சொல்கிறது. அது அப்படி சொன்னால் தான் உனக்கு விளங்கும்.
அப்ப
தலையடியோ காய்ச்சலோ தனக்கு தனக்குன்னு வந்தால் தான் தெரியும்.
அப்ப எங்க அண்ணாக்கள் எல்லாம் பிடிச்சு கொண்டு போனது அப்ப அதை யார்கிட்ட சொல்றது?
கடவுள், எத்தனை மக் எத்தனை மக்கள் இன்றைக்கும் காண இல்லை, குடிச்சொண்டு போனாக்கள் காண இல்லை, எங்கேன்னு தெரியாது.
ஆ ஆ ஆ
அப்போ அப்படியெல்லாம் எத்தனை பேர் ஏங்கி கொண்டு இருக்கணும்.
ம்
இது ஒரு நாள்லாம் பிடிச்சது. அதுக்குள்ள பார்த்து எவ்வளோ பேர் சௌரத்திற்காக க கதிகலங்கி நிற்கிறார் என்ன.
ம்
ம், என்ன செய்வோம்? கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன்கள் தேக்கம்.
ஹம்.
நாம் அதை இங்கேயும் அடையிதாக்கணும்.
ம்.
மீன்களை இறக்குமதி செய்யும் நிலை ஏற்படும் எச்சரிக்கிற கைத்தொழில் அமைச்சர்.
என்ன என்ன கதை அது?
மீன்களை இறக்குமதி செய்யும் நிலை என்னடா மீ நானும் சும்மா வாய்ச்சோண்டு போறேன்.
<laughs>
என்னடா கைத்தொழில் அமைச்சர் சொல்றேன், எதிர் நாட்களும் மீன்களையும் இறக்குமதி செய்ய வேண்டிய உண்மைதான். இந்த இந்தியாக்காரர் வந்து எல்லாம் வடிச்சு துடைச்சோண்டு போடுறாங்க.
ம்.
அப்போ இப்படியே வந்து உற்பத்திகளும் இல்லாம போய் இலங்கை எங்க போகுது?
<laughs> இலங்கை சுத்தி கடலப்பா.
வடமராட்சி கடலில் மீனவர் மீது தாக்குதல்.
ம்.
ஆறு ஆறாம் ஓ வரைகள் கடலில் அறுத்தறியப்பட்டமையினால் சம்பந்தப்பட்ட தரப்பினரும் பார்க்க ஒருத்தனுக்கு ஒருத்தன் பிரச்சனையா?
மருதங்கேணி மருதங்கேணியில் நடந்திருக்கேன்.
ஊழல்வாதிகளையே அரசு கைது செய்கிறது. பிரதி அமைச்சர் சுனில் வட்டவள. வட்டவள தேயிலைன்ற பேராகிறது.
ம்.
அது நாங்கள் சும்மா பிடிக்கையில் என்று சொல்கிறேன். பட்டிமன்ற நிகழ் பட்டிமன்றம் எங்க நவிட்டான் பதி காளியம்பாள் ஆலய சப்பை ரத திருவிழா அங்கால நாவலர் விழாவும் பரிசளிப்பு விழாவும் இஞ்சால மன்னார் துப்பாக்கி சூட்டு சம்பவம் சந்தேக நபர்கள் விளக்கமறியல்.
துன்னாலை. ம். ஆ.
திருக்கேஸ்வர ஆலய மகா சிவராத்திரி விழா முன்னாயத்த கலந்துரையாடல். ஓ, அதுவும் வருது இல்லை, வார பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் தேதி சிவராத்திரி விழா வருது.
ம். ஆ.
ஓ, அங்கே மன்னார் திருக்கேஸ்வரம் சிறப்பு மிக்க ஒரு பூசை நடக்கும். அங்கே டொட்டு சுட்டான் தான் தோன்றீச்சரம் மன்னார் திருக்கேச்சரம் திருக்கேச்சரம் தான் பேர் போனது.
ஆ.
ஓ, இந்த ஒரு ஒவ்வொரு அலுவலகங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து காசு வாங்குவாங்க, காசு வாங்கி போய் இதெல்லாம் திருநூறு நூலெல்லாம் அனுப்புவாங்க. ஓ, புதியல் தோண்ட முயற்சி சந்தேக நபர்கள் பத்து பேர் கைது.
இந்த மம்பட்டியில இதெல்லாம் பிடிச்சிருக்காங்க கூடாது.
எங்கேயும் கிடந்தா எங்களுக்கும் சொல்லுங்கடா.
<laughs>
ஆ, எங்களையும் கைது விட்டுருவாங்களே என்ன.
ம்.
முடிஞ்சது செய்தி. செய்திகள் முடிவடைந்தன. இத்துடன் விடைபெற்றுக் கொள்பவர்கள் உங்கள் முருகனும் சின்னாவும்.
சின்ன ஆசிரியத்தில் எங்க சந்திப்போம்.
ஆசை தயங்கத்தை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.